திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
வத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த ஸ்ரீ திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாடியம் துணை.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர் 6ஆம் திருமுறை திருவதிகைவீரட்டம் பண் - ஏழைத்திருத்தாண்டகம்.
திருமுறை சட்டம்
நம்ம சிவபெருமானுக்கு சொல்லுவாங்க, ஏழை சொல்லு அம்பலத்தை ஏறாதுன்னுட்டு.
தாண்டகம் எத்தனை
அதனாலேயே ஏழை திருத்தாண்டகம் பாடியிருக்காரு.
பாடியிருக்காரு.
இந்த ஏழை திருத்தாண்டகம் போய் அவருடைய செவியில் விழுது, அவரும் கேட்குறாரு, நம்மளுடைய குறையெல்லாம் தீர்க்கிறாருன்னு நினைப்போம்.
கேட்கிறார்.
பதிக எண் 3. நம்ம திருநாவுக்கரசர் உழவார பணியே பெரும் பணியாக செய்து இறைவனுடைய திருவடியை போய் சேர்ந்தவர்.
பெருமையாக செய்தவர்.
வேற எதுவும் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்தவர்.
அவர்
அவருக்கு
பிரம்மச்சரியாக இருந்தார்.
சமணர்கள்கிட்ட இருந்து அவங்களாண்ட உண்டு உறங்கி இருந்ததுனால அந்த ரத்தம்தான் என் உடம்புல ஓடுது, அதனால் ரொம்ப அவர் குறைப்பட்டு என்னுடைய உடம்புல சூளம் பொறிங்க, நந்தி பொறிங்க, உங்களுடைய திருவடி தீட்சையை கொடுங்க, அந்த திருவடியும் மெதுவாக வைங்க அப்படின்னுட்டுலாம் வாங்கினவர்.
துண்டு பட்டு தீட்சை வைங்க பெற்றார். எல்லாத்தையும் பெற்றார்.
அப்படியெல்லாம் வாங்கியும் மனம் ஆறாமல் அவர்கிட்ட போராடினவர்.
மனசு ஆறாத
கைலாயம் போயே பார்ப்பேன்னு சொல்லிட்டு நடந்தே போனவர். நடக்க முடியாமல் விழுந்து முட்டி போட்டுக்கின்னு தேய்ச்சி கை காலெல்லாம் எலும்புலாம் தேஞ்சி, உங்களை பார்க்காம நான் இருக்க மாட்டேன், கைலாயம் வந்து சேவிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பனிமலையில் அவர் ஏறும்போது நவுந்து நவுந்து கையெல்லாம் தேஞ்சி ரத்தம் வரும்போது அங்கே ஒரு முதியவர் வந்து, என்னப்பா நீ இது போய் பார்க்கலாம் முடியாதுப்பா, நீ போயிடு அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் முடியாது, ஒன்று நான் அவரை பார்ப்பேன், இல்லைன்னா இங்கேயே மாழ்வேன் அப்படின்னுவார்.
முட்டி போட்டு
அப்போ சிவபெருமான் அந்த வயசானவராக இருந்தவர் வந்து சொல்வார், நீங்கள் இருக்கிற குளத்துல முழுவி எழுந்துக்கோ, மானசரோவர் ஏரியில் முழுவி எழுந்துக்கோ, நீ முழுவும் போது இங்கே முழுவ, எழுந்துக்கும் போது உனக்கு கைலாய காட்சி கிடைக்கும் அப்படின்வார்.
குளத்துல குளிங்க.
அவர் முழுவி எழுந்துக்க அந்த ஆடி அமாவாசையில் அவர் முழுவி எழுந்துக்கும் போது
அங்கே திருவையாறு குளத்தில்
திருவையாறு குளத்தில் எழுந்துப்பார். அப்போ எழுந்து பார்த்தா அவருக்கு எல்லாம் 33 கோடி தேவர்களோட சிவபெருமான் ரிடபரூப வாகனமாக அம்பாளோட காட்சி கொடுப்பார்.
காட்சி கொடுக்குறார்.
அப்போ அவர் வெளியே தெரு வரும்போது எல்லாம் ஆணாவும் பெண்ணாவும் எல்லாமே கோழி கூடமும் அம்பாளாவும் சேவல் சிவனாவும் பார்க்குற ஆடு மாடு எல்லாம் அவங்களாவே தெரியுதான்.
எல்லாமே அவங்களே தெரியும்.
அதை ஒரு பாடலாகவே அருமையாக பாடியிருப்பார் அந்த பதிகத்தில். அந்த மாதிரி இன்னைக்கு நமக்கு ஏழை திருத்தாண்டகம் கொடுத்துருக்கார்.
தாண்டகம்
இந்த ஏழை சொல்லும் அம்பலத்தை ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாடுவோம்.
அப்படின்னு தாண்டகம்
இதெல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இதிலெல்லாம் எவ்வளோ ஒரு பொக்கிஷம் இருக்குது தெரியுமா? எவ்வளோ அருமையாக பாடி கொடுத்துட்டு போயிருக்கார் தெரியுமா?
படிக்க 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 தான்
நம்ம அருமையான தமிழில் ஒவ்வொரு மதத்துலேயும் வழிகட்டாயமாக இறைவனை வணங்கணும்னு போதிக்கிறாங்க. நம்மளுக்கு அப்படி கிடையாது. நின்னா மோட்சம், நடந்தா மோட்சம், அங்கே உக்காந்தா மோட்சம்னு இறைவன் நம்ம உழைப்புலேயே பார்க்குறோம்.
பார்க்கலாம்
நீங்கள் உழைங்கடா, உங்களுக்கு நான் பக்கத்தில் இருக்கிறேன்றார்.
இருக்கிறேன்
அப்படி சுலபமாக கொடுத்ததுனால நம்ம மரியாதை இல்லாமல் போட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் பாடுங்க, படிங்க. நம்மளுடைய செல்வாக்கு உயரும், நம்மளுடைய சொல்வாக்கும் உயரும். இன்னைக்கு நாம் சொன்னால் கேட்காதவங்க நாளைக்கு நல்ல நம்மளுடைய வார்த்தையை பலிதமாக எடுத்துக்குவாங்க. ஐயோ இவங்க சொன்னாங்க அப்படியே இருந்ததுப்பா, இவங்க சொன்னாங்கன்னா அப்படி பலிக்கும்பா, அப்படி இருக்கும்பா. ஏன்னா இந்த தேவாரம் திருவாசகம் படிக்கிறதுனுடைய மகிமை படித்து பாருங்க.
படிக்க
உங்களுடைய சொல்லும் ஏழை சொல் அம்பலத்தை ஏறும். இப்போ புரியுதா? அதை தான் சொல்லியிருக்கார். ஏழை திருத்தாண்டகமாக பாடியிருக்காரு. என்னன்னு பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் நாங்களும் வீடியோ போடுறோம், அதையும் நீங்கள் நல்ல ஆதரவு கொடுங்க.
தேவகி தேவகி பாலசுப்ரமணியம்
அது தேவகி பாலசுப்ரமணியம்ன்ற நேமில் போடுறோம். இந்த யூடியூப் வீடியோ வந்து கன்னிகாபாரதி சேனல், இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் நல்ல ஆதரவு கொடுங்க. எனக்கு தெரியலனாலும் என் ஃபோட்டோ பார்த்தோன்னே தெரிஞ்சுக்குவீங்க. பாடுங்க, இந்த பணியை செய்யுங்க எனக்காக. இப்போ நாம் இந்த பதிகத்தை பாடுவோம்.
6ஆம் திருமுறை.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்னை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பணியை நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் வர அருள்பாலிங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வேரி விரவு குவில நல் தொங்கலானை வீரட்டத்தானை வெல்ஏற்றினானை பொறி அரவினானை புல்வூர்தியானை பொன்னிறத்தானை புகழ் தக்கானை அரிதற்கு அரிய சீர் அம்மான் தன்னை அதியறைய மங்கை அமர்ந்தான் தன்னை எரிகெடிலத்தானை இறைவன் தன்னை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே.
ஆறாம் திருமுறை. புகழ்த்தக்கானை அரிதற்கரிய சீரம்மான் இறை
வெள்ளிக்குன்று அன்ன விடையான் தன்னை வில்லவான் வில்வட்டம் காய்ந்தான் தன்னை புள்ளிவரி நாகம் பூண்டான் தன்னை பொன் பிகிர் தன்ன சடையான் தன்னை வள்ளி வளைத்தோள் முதல்வன் தன்னை வாரா உலகு அருள வல்லான் தன்னை எல்கையிடு பிச்சை ஏற்பான் தன்னை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே.
வள்ளி
முந்தி உலகம் படைத்தான் தன்னை மூவா முதலாய மூர்த்தி தன்னை சந்தவெண் திங்கள் அணிந்தான் தன்னை தவநெறிகள் சாதிக்க வல்லான் தன்னை சிந்தையில் தீர்வினையை தேனை பாலை செழுங்கெடிலா வீரட்டம் மேவினானை எந்தை பெருமானை ஈசன் தன்னை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே.
எந்தை பெருமானை
மந்திரமும் மறைபொருளும் ஆனான் தன்னை மதியமும் ஞாயிறும் காற்றும் தீயும் அந்தரமும் அலைக்கடலும் ஆனான் தன்னை அதியறைய மங்கை அமர்ந்தான் தன்னை கந்தருவம்
அந்த செய்திருவர்
செய்து இருவர் கழல் கை கூப்பி கடிமலர்கள் பல தூவி காலை மாலை இந்திரனும் வானவரும் தொழச் செல்வானை ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறே.
கூப்பி
ஒரு பிறப்பு இலான் அடியை உணர்ந்தும் காணார் உயர்கதிக்கு வழி தேடி போக மாட்டார். வறுபிறப்பு ஒன்று உணராது மாசு பூசி வழி காணாதவர் போல் வார் மனத்தின் ஆகி அறுபிறப்பை அறுப்பிக்கும் அதிகை ஊரான் அம்மான் தன் அடியினையே அணைந்து வாழாது இரு பிறப்பும் வெறுவியராய் இருந்தார் சொல் கேட்டு ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறே.
ஆறு ஏற்க வல்ல சடையான் தன்னை அஞ்சனம் போலும் மிடற்றான் தன்னை கூறு ஏற்க கூறு அமர வல்லான் தன்னை கோள்வளைக்கை மாதரால் பாகன் தன்னை நீரு ஏற்க பூசும் அகலத்தானை நின்மலன் தன்னை நிமலன் தன்னை ஏறு ஏற்க ஏறுமாவல்லான் தன்னை ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறே. குண்டு ஆக்கானை உழன்று கையில் உண்டு குவிமுளையார் தம் முன்னே நாணம் இன்றி உண்டி உகந்து அமனே நின்றார் சொல் கேட்டு உடனாகி உமிழ்ந்தேன் உணர்வு ஒன்று இன்றி. வண்டு உலக கொன்றையும் கன்னியானை வானவர்கள் ஏத்தப்படுவான் தன்னை என் திசைக்கும் மூர்த்தியாய் நின்றான் தன்னை ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறே. உரிமுடித்த குண்டிகை தம் கையில் தூக்கி ஊத்தைவாய் சமணர்க்கு ஓர் குண்டு ஆக்கனாய் கரிவிரவு நெய்ச்சோறு கையில் உண்டு கண்டார்க்கு பொல்லாத காட்சியானேன். மரிதிரை நீர்ப்பவ்வம் நஞ்சு உண்டான் தன்னை மறித்து ஒரு கால் வல்வினையேன் நினைக்க மாட்டேன். எரிகெடில நாடார் பெருமான் தன்னை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே. நிறைவார்ந்த நீர்மையாய் நின்றான் தன்னை நெற்றி மேல் கண் ஒன்று உடையான் தன்னை மறையானை மாசு ஒன்று இலாதான் தன்னை வானவர் மேல் மலர் அடியை வைத்தான் தன்னை கரையானை காதார் குழையான் தன்னை கட்டங்கம் ஏந்திய கையினானை இறையானை எந்தை பெருமான் தன்னை ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறே. தொல்லைவான் சூழ்வினைகள் சூழப் போந்து தூற்றியேன் ஆற்றியேன் சுடராய் நின்று வல்லையே இடர் தீர்த்து இங்கு அடிமை கொண்ட வானவர்க்கும் தானவர்க்கும் பெருமான் தன்னை கொள்ளை வாய்க்கு குருந்து ஒசித்து குழலும் ஊதும் கோவலனும் நான்முகனும் கூடி எங்கும் எல்லை காண்பு அரியானை எம்மான் தன்னை ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறே. முளை மறைக்கப்பட்டு நீராடப் பெண்கள் முறை முறையால் நம் தெய்வம் என்று தீண்டி தலை பறிக்கும் தன்மையர்கள் ஆகி நின்று தவமே என்று அவம் செய்து தக்கது ஓரார். மலை மறிக்கச் சென்ற இலங்கை கோனை மலை மறிக்கச் சென்ற இலங்கை கோணை மதன் அழிய செற்ற சேவடியினானை இலை மறித்த கொன்றையம் தாரான் தன்னை ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறே, ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறே. திருச்சிற்றம்பலம். சுவாமி வீரட்டானேஸ்வரர், அம்பாள் திரிபுர சுந்தரி. நம்ம ஒவ்வொரு முறையும் அவருடைய வரலாறை ஞாபகப்படுத்துகிறோம். அதில் அந்த சமணர்களை அவர் சாப்பிட்டதையும் இருந்ததையும் ரொம்ப அவமானமாக நினைக்கிறார். புத்தி இல்லாமல் நான் இப்படி நடந்துக்கினேன், அவனுங்க எப்படியெல்லாம் இருக்கிறாங்கன்னு வர்ணிக்கிறார் பாருங்க.
வள்ளி வள்ளி வணங்குறாங்க, வணக்கவே மாட்டாங்க.
குண்டு ஆக்கனாய் உழன்று கையில் உண்டு குவிமுளையார் தம் முன் நாணமின்றி உண்டி உகந்து அமனே நின்றார் சொல் கேட்டு. எவ்வளோ அசிங்கமாக நான் அவங்க கையால் சாப்பிட்டு நாணம் இல்லாமல் வெக்கம் இல்லாமல், அந்த ஆம்பளைங்கெல்லாம் துணி இல்லாமல் தான் இருப்பாங்க. அவங்கெல்லாம் சமணர்கள்லாம் உடை உடுத்த மாட்டாங்க. அதையெல்லாம் சொல்கிறார். நாணமின்றி உண்டி உகந்து அமனே நின்றார் சொல் கேட்டு உடனாகி உழி தந்தேன் உணர்வு ஒன்று இன்றி. அவ்வளோ அழுகுறாரு.
ஒன்று இரண்டு
இவருக்காக சிவபெருமான் இப்படியெல்லாம் நம்மளையே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்காக பொன் பொருளெல்லாம் கொடுத்தார். இவர் தொண்டு செய்கிற பக்கமெல்லாம் வைரமணியும் நவமணியுமா கொட்டினாராம்.
வைரமணி வைரங்களாக கொட்டிட்டு
அதையெல்லாம் பெருகி வாரி குளத்துல விசிறி அடித்தாராம். அந்த மாதிரி நான் அதையெல்லாம் என் ஒரு பொருட்டாக நினைக்கவே இல்லை. ஆனால் நான் இப்படியெல்லாம் கடந்தேன், என்ன ஆதரிச்சிங்களேன்னுட்டு அழுகுறார். உரி முடித்த குண்டிகை தம் கையில் தூக்கி ஊத்தை வாய் சமணர்க்கு ஓர் குண்டு ஆக்கனாய் கரிவிரவு நெய்ச்சோறு கையில் உண்டு கண்டார்க்கு பொல்லாத காட்சியானேன்.
கொண்டு
எவ்வளோ நான் அசிங்கமாக பண்ணியிருக்கிறேன் பாருங்க. அவனுங்க வாயை ஊத்த வாயை கூட தொலக்க மாட்டானுங்க.
தழக மாட்டார்.
அவனுங்க கையால் நான் நெய் சோறு வாங்கி சாப்பிட்டு நான் இப்படியெல்லாம் என் உடம்பு வளர்த்துருக்கிறேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப அவர் வருத்தப்பட்டார்.
ரொம்ப கஷ்டம்.
எவ்வளோ எவ்வளோ எப்போ இந்த வரியில் பாருங்க, என்ன நான் சொல்கிறதா அவர் எழுதி வச்சிருக்கார். உரி முடித்த குண்டிகை, அவங்கள சமணர்களை அப்படி சாடுறார் பாருங்க. குண்டிகை தம் கையில் தூக்கி ஊத்தை வாய் சமணர்க்கு ஓர் குண்டு ஆக்கனாய் கரிவிரவு நெய்ச்சோறு கையில் உண்டு கண்டார்க்கு பொல்லாத காட்சி.
கோபுரம் கட்டாத இருக்கும். தமிழருக்கு கண்டாருக்கு காட்சியார்
பார்த்தவங்களுக்கெல்லாம் நான் அசிங்கமாக கேவலமாயிட்டேன். பொல்லாத காட்சி ஆனேன். மரிதிரை நீர் பவ்வம் நஞ்சு உண்டான் தன்னை அவர் கடல்ல இருந்து அமுதத்துக்கு முன்னாடி நஞ்சு எடுத்தாங்க இல்லையா, அந்த நஞ்சு உண்டவனே சிவபெருமானே, மரித்து ஒரு கால் வல்வினையே நினைக்க மாட்டேன்.
மரித்தொரு கால் நஞ்சை எடுத்து நினைக்க
மறுபடியும் நான் அந்த மாதிரியான தவறெல்லாம் செய்ய மாட்டேன்.
மாட்டேன்.
எரிகெடியில நாடார் பெருமான் தன்னை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே அப்படின்னு அருமையாக அந்த தேவர்களும் இந்திரனும் பிரம்மாவும் காண கிடைக்காதவ எனக்கு கிடைச்சிருக்கிறியே அப்படின்னு சொல்லி அருமையாக இந்த பதிகத்தை பாடியிருக்காரு.
நல்ல பெருமான் தன்னை
இதில் இதெல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கும் தெரியாது. நான் இதெல்லாம் பாட ஆரம்பித்த பிறகு, படிக்க ஆரம்பித்த பிறகு தான் இவ்வளோ ஒரு அருமையான சொற்கள் குவிஞ்சு கிடக்குது. இதையெல்லாம் பாடினா படித்தா நம்மளுக்கு புண்ணியமே தவிர பாவம் கிடையாது. இது வரைக்கும் நம்ம செய்த பாவமெல்லாம் மூட்டையாக கிடக்குது. இதெல்லாம் எப்போ கரையிறது? இந்த நல்ல சொல்லெல்லாம் கேளுங்க, உங்களுக்கு நன்மையே பயக்கும். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.